உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டு மூணு நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. நெல் பயிர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை காலத்தில் தண்ணி பிடிச்சி கட்டி ஃபுல்லாக பொசுங்கின மாதிரி ஆகிடுச்சு, அது என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் என்ன கேட்டிருந்தாங்க, எள் பார்த்திங்கன்னா செடியெல்லாம் சோர்ந்து போன மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தகவல் கேட்டிருந்தாங்க. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வெயிலில் தண்ணி பாயறது தான் அது காரணம். தண்ணியை வந்து நீங்கள் வெயிலில் பாய்ச்சறதுனால பூமியோட மேல் பரப்பு எல்லாமே சூடாகி போய் மண்ணெல்லாம் கொதிப்பில் இருக்கும். நீங்கள் பாய்ச்சுற தண்ணி என்ன பண்ணும், உடனே சூடாகி வேர் சுட்டுடும். வேர் சுடுறதுனால என்ன ஆகுது, பயிரெல்லாம் வந்து பொசுங்கி போன மாதிரி ஆகிடுது. இது வறட்சி தாங்கி வளர்கிற எள்ளு பயிருக்கும் இதே கதை தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்கள், மாலை நேரத்தில் தண்ணீர் பாய்ச்சுற மாதிரி பண்ணுங்கள். மாலை நேரத்தில் தண்ணி பாய்ச்சிட்டு இரவு முழுக்க இருக்கிற மாதிரி பாருங்கள். இரவு முடிஞ்ச உடனே காலையில் வெயில் ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெலாம் என்ன பண்ணுங்க, தண்ணியை திறந்துருங்க. தண்ணியை திறந்து விட்டுட்டிங்கன்னா தண்ணி வெளியில் போயிடும். பூமி வந்து மேல் பரப்பில் அந்த தண்ணி சூடாகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இது நெல் பயிரில் இந்த மாதிரி தண்ணி திறந்து விடலாம். எள்ளுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இரவு நேரத்தில் மட்டும் தண்ணி வச்சா போதும். இரவு நேரத்தில் தண்ணி வைங்க. இந்த இரவு நேரத்தில் தண்ணி வைக்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு நன்மை இருக்குது. இரவில் தண்ணி முழுக்க பூமி முழுக்க ஊறி இருக்கும். காலையில் வெயில் அதிகமாகும் போது இந்த இரவில் பூமியில் ஊறி இருக்க ஈரம் மட்டும்தான் ஆவியாகி மேலே போகும். ஆனால் மேல் மண் சூடு ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா பயிரினோட வேரும் பாதிக்காது, அது அப்படியே இருக்கும். இது தொடர்ந்து நெல் பயிருக்கு பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா பண்ண தேவையில்ல. நெல் பயிர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வளர்ந்து தரையை முழுக்க வெயில் படாத அளவுக்கு கிளப்பு வந்துடும். கிளப்புலாம் நிறையா வந்ததுக்கப்புறம் தரை முழுக்க வெயில் படாத அளவுக்கு வந்துடும். அது வரைக்கும் இந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல்லாக வெயில் தரையில் வந்து வெயில் படாத அளவுக்கு மூடிடுச்சுன்னா நீங்கள் தண்ணி பிடிச்சி கட்டலாம், தண்ணி வந்து சூடாகாது. சரிங்களா? இந்த நடைமுறை வரைக்கும் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிங்க. பயிர் வந்து பாதிப்பு இல்லாமல் பாதுகாத்துக்கலாம். இரவு நேரத்தில் தண்ணி பாசுங்க, அப்படி இல்லைனா மாலை நேரத்தில் தண்ணி பாசுங்க. இது விழிப்புணர்வு பதிவு, எல்லாருக்கும் ஃபாலோ பண்ணுங்களேன். ஃபார்வர்ட் பண்ணி பயிர் இந்த மாதிரி பாதிப்படையாமல் இருக்குது. இது கோடை காலத்தில் இந்த மாதிரி நடைமுறை நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தெரியாது, நம்ம என்ன பண்ணுவோம், எப்போ வெயில் அதிகமாகும் எப்போ வெயில் மிதமாக இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ வந்து ஆரம்ப காலத்திலே பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இதுலேருந்து நம்ம காப்பாற்றணும், நம்ம பயிர்களை வந்து மீட்டு எடுக்கணும் அப்படின்னா, இருக்கிற பயிரை காப்பாற்றணும்னா இதான் நடைமுறை. மாலை நேரத்தில் தண்ணி பாய்ச்சிட்டு நைட்டு முழுக்க தண்ணி இருக்க மாதிரி ஈரம் இருக்க மாதிரி பார்த்துட்டு நெல் பயிராக இருந்தால் காலையில் திறந்து விட்ருங்க. மற்ற பயிர்களுக்கு பிரச்சனை இல்லை, பூமி இழுத்துக்கும், அந்த ஈரம் அப்படியே காப்பாற்றிக்கும். நன்றி.